Hi friends, welcome to Fenix Naveen Online Academy. இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா T N P S C group two, group two A மற்றும் குரூப் ஃபோர் இந்த மூணு எக்ஸாம்ஸ் பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். புதுசாக டிஎன்பிஎஸ்சிக்கு படிக்க ஸ்டார்ட் பண்ணுறவங்களுக்கு நம்ம டிஎன்பிஎஸ்சியில் எந்த எக்ஸாமுக்கு படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம், எந்த எக்ஸாமுக்கு நம்ம குவாலிஃபையாக இருக்கும் அப்படிங்கிற டவுட்ஸ் வந்து கண்டிப்பாக இருக்கும். அந்த எல்லா டவுட்ஸ்க்கான கிளாரிஃபிகேஷன் தான் வந்து இந்த வீடியோ. இப்போ நீங்கள் டிஎன்பிஎஸ்சியில் எந்த எக்ஸாமுக்கு படிக்க ஸ்டார்ட் பண்ணணும், சூஸ் பண்ணணும் அப்படின்னா அந்த எக்ஸாம்ஸ் பற்றின டீட்டெயில்ஸ்லாம் வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஃபுல்லாக தெரிஞ்சிருக்கணும். அப்போ தான் வந்து நீங்கள் எந்த எக்ஸாம் குவாலிஃபையாக இருக்கீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். டிஎன்பிஎஸ்சினா என்ன? தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன். அதாவது தமிழ்நாட்டு லெவலில் அரசு பணியாளர்களை தேர்வு செய்யறதுக்காக வைக்கப்படுற ஒரு போட்டித் தேர்வு தான் வந்து டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம். இதில் வந்து பல்வேறு வகையான தேர்வுகள் நடக்கும். இப்போ டிஎன்பிஎஸ்சி இருக்கலே ஹை லெவலான போஸ்டிங், அதாவது சப் கலெக்டர், டிஎஸ்பி இந்த மாதிரி போஸ்டிங்ஸ்லாம் வந்து டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன்ல வரும். இது வந்து ப்ரிலிம்ஸ், மெயின்ஸ், இன்டர்வியூ மூணு ப்ராசஸ் தான் நடக்கும். நம்பர் ஆஃப் வேகன்சியும் பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது வேகன்சி அந்த மாதிரி தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சில டெக்னிக்கல் எக்ஸாம்ஸ்லாம் வைப்பாங்க. அதாவது டிப்ளமோ, இன்ஜினியரிங் அல்லது ஒரு குறிப்பிட்ட பட்டப்படிப்பு படித்தவங்களுக்காக எக்ஸாம்ஸ் வைப்பாங்க. ஜென்ரலாக நிறைய பேர் எழுதக்கூடிய வகையில் இருக்கிற எக்ஸாம்ஸ்னு பார்த்தீங்கன்னா T N P S C group two, group two A, group four இந்த மூணு எக்ஸாம்ஸ் தான். நம்பர் ஆஃப் வேகன்சியும் பார்த்தீங்கன்னா இந்த மூணு எக்ஸாம்ஸில் தான் வந்து ரொம்பவே அதிகமாக விடுவாங்க. இப்போ நம்ம இந்த வீடியோவில் இந்த T N P S C group two, group two A, group four இந்த மூணு எக்ஸாம்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல் டீட்டெயில்ஸாக ஒரு கம்பேரிசன் மாதிரி பார்க்க போகிறோம். அப்போ தான் வந்து உங்களுக்கு மூணு எக்ஸாம்ஸ்க்கு உண்டான டிஃப்ரென்ஸ் என்ன அப்படின்னு சொல்லி தெரியும். நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றியெல்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னா T N P S C group two, group two A, group four எக்ஸாம்ஸோட qualification, age limit, salary, exam pattern, posting details, selection process இதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். இப்போ எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா T N P S C group two, group two A ரெண்டு எக்ஸாமுமே வந்து நீங்கள் ஏதாவது ஒரு டிகிரி முடிச்சிருந்தாலே தாராளமாக இந்த எக்ஸாம் எழுதலாம். குரூப் ஃபோருக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் டென்த் ஸ்டாண்டர்ட் முடிச்சிருந்தாலே போதும், நீங்கள் இந்த எக்ஸாம் எழுதுறதுக்கு எலிஜிபிள். இப்போ ஏஜ் லிமிட் வந்து குரூப் டூக்கும் குரூப் டூ ஏக்கும் பதினெட்டுலேருந்து நாற்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் நீங்கள் எக்ஸாம் எழுதலாம். இப்போ குரூப் ஃபோருக்கு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் கிடையாது. பதினெட்டுலேருந்து ரிட்டைர்மெண்ட் ஏஜ் ஆன அறுபது வயசு வரைக்குமே வந்து நீங்கள் இந்த எக்ஸாம் எழுதுறதுக்கு எலிஜிபிள். அடுத்து சேலரி பார்த்தீங்கன்னா குரூப் டூக்கு முப்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா வந்து ஸ்டார்டிங் சேலரியாக தராங்க. குரூப் டூ ஏக்கு வந்து இருபதாயிரத்தி அறநூறுவா வந்து ஸ்டார்டிங் சேலரியாக இருக்குது. குரூப் ஃபோருக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் சேலரி இருபதாயிரம் ரூபா. போஸ்டிங்ஸ்னு பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி குரூப் டூவில் municipal commissioner, sub registrar, J E O இந்த மாதிரியான போஸ்டிங்ஸ் எல்லாம் இருக்கும். குரூப் டூ ஏல வந்து ஆர்ஐ இந்த மாதிரியான போஸ்டிங்ஸ் எல்லாம் வந்து இருக்கும். குரூப் ஃபோரில் பார்த்தீங்கன்னா விஏஓ, கிராம அலுவலர், junior assistant, typist, steno typist இந்த மாதிரியான வேகன்சிலாம் இருக்கும். இப்போ டைப்பிஸ்ட்டு ஸ்டெனோக்கு மட்டும் நீங்கள் டைப்பிஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணணும் டைப்பிங் முடிச்சிருக்கணும், ஸ்டெனோக்கு அப்ளை பண்ணால் ஸ்டெனோ டைப்பிஸ்ட் முடிச்சிருக்கணும். ஆனால் இந்த விஏஓ, ஜூனியர் அசிஸ்டன்ட் இந்த ஜாப்க்கெல்லாம் வந்து நீங்கள் வெறும் டென்த்து முடிச்சிருந்தாலே போதும், தாராளமாக இந்த எக்ஸாமுக்கு நீங்கள் குவாலிஃபை தான். அது மட்டும் இல்லாமல் சில ஃபாரஸ்ட் போஸ்டிங்ஸும் வந்து இந்த குரூப் ஃபோரில் இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. அடுத்து டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் எக்ஸாமோட exam pattern and selection process பற்றி பார்க்கலாம். குரூப் ஃபோர் எக்ஸாம் பார்த்தீங்கன்னா தமிழ், ஜென்ரல் ஸ்டடீஸ், மேக்ஸ்னு மூணு சப்ஜெக்ட் நடக்கும். தமிழ்லேருந்து பார்த்தீங்கன்னா நூறு கேள்விகள் கேட்பாங்க. அதில் நீங்கள் குறைஞ்சது நாற்பது கேள்விகளுக்கு சரியான பதில் அளிச்சிருந்தா மட்டும்தான் உங்களோட ஜிஎஸ் அண்ட் மேக்ஸ் கொஸ்டின்ஸ் வந்து திருத்துவாங்க. வந்து தமிழ் நூறு கொஸ்டினுங்கிறது வந்து ஒரு தகுதி தேர்வாகவும் இருக்கும். அதை வந்து ஃபைனல் கட் ஆஃப்க்கும் எடுத்துப்பாங்க. இந்த ஜென்ரல் ஸ்டடீஸ் மேக்ஸில் இருக்கிற இந்த நூறு கேள்விகள் வந்து நீங்கள் தமிழ் ஆர் இங்கிலீஷ் ரெண்டுலேயுமே வந்து ரெண்டில் எது வேணாலும் நீங்கள் சூஸ் பண்ணி அட்டன் பண்ணிக்கலாம். ஆனால் தமிழ் வந்து கண்டிப்பாக லாங்குவேஜ் வந்து கண்டிப்பாக தமிழ் தான் வந்து அட்டன் பண்ணி ஆகணும். இப்படி தமிழில் நூறு, ஜிஎஸ்க்கு எழுபத்தஞ்சு, மேக்ஸுக்கு இருபத்தஞ்சு, மொத்தமாக இரநூறு கொஸ்டின்ஸ்க்கு இந்த எக்ஸாம் நடக்கும். ஒரு கொஸ்டினுக்கு வந்து one point five marks, so டோட்டலாக வந்து முந்நூறு மார்க்ஸ்க்கு இந்த எக்ஸாம் நடக்கும். இந்த எக்ஸாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்ஜெக்டிவ் டைப்லேயும் நடக்கும். அதாவது நாலு ஆப்ஷன் கொடுத்து அதில் ஒன்று சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓஎம்ஆர் ஷீட்டில் ஷேர் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்டர்வியூ கிடையாது. இந்த லெவல் ஆஃப் எக்ஸாம் முடிஞ்சு இந்த எக்ஸாமில் நீங்கள் எவ்வளோ கட் ஆஃப் வாங்குறீங்களோ அதோட அடிப்படையில் மட்டுமே உங்களை வந்து தேர்வு செஞ்சு கவுன்சிலிங் கூப்பிட்டு அங்கே வச்சு உங்களை செலக்ட் பண்ணுவாங்க. இப்போ டிஎன்பிஎஸ்சி குரூப் டூவில் பார்த்தீங்கன்னா ப்ரிலிம்ஸ், மெயின்ஸ், இன்டர்வியூ மூணு லெவல் ஆஃப் எக்ஸாம்ஸ் நடக்கும். இப்போ ப்ரிலிம்ஸில் நீங்கள் வாங்குற மார்க்கை வச்சு மெயின்ஸுக்கு வந்து உங்களை செலக்ட் பண்ணுவாங்க. மெயின்ஸில் வாங்குற மார்க்கை வச்சு இன்டர்வியூக்கு செலக்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து உங்களுக்கு போஸ்டிங் கிடைக்கும். குரூப் டூ ஏல பார்த்தீங்கன்னா ப்ரிலிம்ஸ் அண்ட் மெயின்ஸ் மட்டும்தான் உங்களுக்கு வந்து இன்டர்வியூ கிடையாது. குரூப் டூ ப்ரிலிம்ஸும் குரூப் டூ ஏ ப்ரிலிம்ஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரே எக்ஸாமாக தான் நடக்கும். ரெண்டுக்கும் தனித்தனி எக்ஸாம்ஸ் தான் நடக்காது. நீங்கள் அப்ளை பண்ணும் போதும் group two and two A ப்ரிலிம்ஸுக்கு சேர்த்து தான் அப்ளை பண்ணுவீங்க. இப்போ இந்த குரூப் டூ ப்ரிலிம்ஸும் குரூப் டூ ஏ ப்ரிலிம்ஸும் எல்லாருமே வந்து ஒன்றா தான் எழுதுவீங்க. அதில் வந்து ஒரு குறிப்பிட்ட கட் ஆஃப் மேலே வாங்கினவங்கள வந்து குரூப் டூ மெயின்ஸுக்கும், ஒரு குறிப்பிட்ட கட் ஆஃப் மேலே வாங்கினவங்கள குரூப் டூ ஏ மெயின்ஸுக்கும் செலக்ட் பண்ணுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ப்ரிலிம்ஸில் வந்து டூ ஹண்ட்ரடுக்கு ஒரு ஒன் சிக்ஸ்டி வாங்குறீங்க அப்படின்னா ஒன் சிக்ஸ்டி ப்ளஸ் வாங்குறவங்கள குரூப் டூக்கும் செலக்ட் பண்ணுவாங்க, குரூப் டூ ஏ மெயின்ஸுக்கும் செலக்ட் பண்ணுவாங்க. இப்போ இந்த ஒன் சிக்ஸ்டிங்கிறது நம்ம ஒரு எக்ஸாம்பிளுக்காக எடுத்துருக்கோம். இந்த மார்க் வாங்குறவங்கள ரெண்டு எக்ஸாம் மெயின்ஸ்க்கும் செலக்ட் பண்ணுவாங்க. ரெண்டு மெயின்ஸும் வந்து வேற வேற நாளில் தான் நடக்கும். நீங்கள் ஒரு one fifty plus cut off வாங்குறீங்கன்னா உங்களை வந்து குரூப் டூ ஏ மெயின்ஸுக்கு மட்டும் செலக்ட் பண்ணுவாங்க. நீங்கள் குரூப் டூ மெயின்ஸ் எழுத முடியாது. Group two, group two A language, general studies, மேக்ஸ்னு மூணு சப்ஜெக்ட் இருக்கும். இந்த லாங்குவேஜ் வந்து நீங்கள் தமிழ் ஆர் இங்கிலீஷ் ரெண்டில் எது வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ குரூப் ஃபோரில் வந்து கட்டாயமாக தமிழ் தான் எழுதணும்னு பார்த்தோம். ஆனால் group two, group two ஏல அப்படி கிடையாது. நீங்கள் தமிழ் மீடியமாக இருந்தால் நீங்கள் லாங்குவேஜ் பேப்பர் வந்து தமிழ் சூஸ் பண்ணிக்கலாம். இங்கிலீஷ் மீடியமாக இருந்தால் லாங்குவேஜ் பேப்பர் இங்கிலீஷ் சூஸ் பண்ணிக்கலாம். குரூப் ஃபோர் மாதிரி ஜிஎஸ் அண்ட் மேக்ஸ் வந்து நீங்கள் தமிழ் ஆர் இங்கிலீஷ் ரெண்டுலையுமே வந்து அட்டன் பண்ணிக்கலாம். இப்போ இந்த லாங்குவேஜ்ல இருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூறு கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. நூறு கொஸ்டின்ஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்தாம் வகுப்பு தரத்தில் இருக்கும். அடுத்து ஜென்ரல் ஸ்டடீஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எழுபத்தஞ்சு கேள்வி வரும். இந்த எழுபத்தஞ்சு கொஸ்டின்ஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பட்டப்படிப்பு தரம், அதாவது டிகிரி ஸ்டாண்டர்டில் இருக்கும். மேக்ஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. மேக்ஸ் ப்ளஸ் ரீசனிங் ரெண்டும் சேர்த்து இருபத்தஞ்சு கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டென்த் ஸ்டாண்டர்ட் குவாலிஃபிகேஷன் தான் இருக்கும். இப்போ இந்த group two, group two A prelims பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து குரூப் ஃபோர் பேட்டர்ன்லேயே தான் இருக்கும். ஜிஎஸ் எழுபத்தஞ்சு கொஸ்டின்ஸ் மட்டும் உங்களுக்கு டிகிரி ஸ்டாண்டர்டில் இருக்கும். குரூப் ஃபோரில் வந்து டென்த் ஸ்டாண்டர்ட் குவாலிஃபிகேஷனில் இருக்கும். குரூப் டூ டூ ஏ ப்ரிலிம்ஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓஎம்ஆர் ஷீட்டில் தான் வந்து இந்த எக்ஸாம் நடக்கும். நாலு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதில் ஒன்று சூஸ் பண்ணி நீங்கள் ஷேர் பண்ணுற மாதிரி இருக்கும். ப்ரிலிம்ஸில் நீங்கள் வாங்குற கட் ஆஃப் வச்சு தான் வந்து நீங்கள் குரூப் டூ மெயின்ஸ் எழுத முடியுமா, குரூப் டூ ஏ மெயின்ஸ் எழுத முடியுமா, ரெண்டுமே எழுத முடியுமா அப்படின்னு சொல்லி சூஸ் பண்ணுவாங்க. இப்போ குரூப் டூ மெயின்ஸுக்கு செலக்ட் ஆகுறவங்க கண்டிப்பாக குரூப் டூ ஏ மெயின்ஸுக்கும் செலக்ட் ஆவாங்க. அதோட கொஞ்சம் மார்க் கம்மியாக வாங்கினவங்க குரூப் டூ ஏ மெயின்ஸ் மட்டும் எழுதுவாங்க, குரூப் டூ மெயின்ஸ் வந்து எழுத முடியாது. குரூப் டூ டூ ஏ ப்ரிலிம்ஸில் ஒரு குறிப்பிட்ட கட் ஆஃப்க்கு மேலே வாங்குறவங்கள குரூப் டூ மெயின்ஸுக்கும் செலக்ட் பண்ணுவாங்க. இந்த குரூப் டூ மெயின்ஸ் பார்த்தீங்கன்னா பேப்பர் ஒன், பேப்பர் டூன்னு ரெண்டு எக்ஸாமும் நடக்கும். பேப்பர் ஒன் வந்து தமிழ் மொழி தகுதி தேர்வு. இது வந்து கண்டிப்பாக எல்லாருமே வந்து தமிழ் தான் எழுதி ஆகணும். இது வந்து நூறு மார்க்ஸ்க்கு நடக்கும். இது வந்து பேராகிராஃபாக நீங்கள் எழுதுகிற மாதிரி இருக்கும், கட்டுரை அந்த மாதிரி எழுதுகிற மாதிரி இருக்கும். இந்த நூறு மார்க்ஸுக்கு மினிமம் நீங்கள் நாற்பது மார்க்காச்சும் வாங்கினா தான் உங்களோட பேப்பர் டூவை வந்து வேலிட் பண்ணுவாங்க. இந்த பேப்பர் டூவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜென்ரல் ஸ்டடீஸ் நடக்கும். இந்த ஜென்ரல் ஸ்டடீஸுங்கிறது history, geography, physics, chemistry, economics, polity எல்லாமே கலந்தது தான் வந்து இந்த ஜிஎஸ் பார்ட்டுங்கிறது. இது வந்து முந்நூறு மார்க்குக்கு நடக்கும். இந்த முந்நூறு மார்க்குக்கு நீங்கள் எவ்வளோ மார்க் வாங்குறீங்களோ அதை தான் வந்து உங்கள் ஃபைனல் கட் ஆஃப்க்கு எடுத்துக்குவாங்க. அதை வச்சு வந்து இன்டர்வியூக்கு செலக்ட் பண்ணுவாங்க. இந்த மெயின்ஸ் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ரிட்டன் எக்ஸாமாக தான் இருக்கும். ப்ரிலிம்ஸ் மாதிரி ஓஎம்ஆர் மெத்தடில் இருக்காது. அடுத்து குரூப் டூ ஏ மெயின்ஸும் பார்த்தீங்கன்னா குரூப் டூ மெயின்ஸ் மாதிரியே பேப்பர் ஒன், பேப்பர் டூன்னு ரெண்டு எக்ஸாமாக நடக்கும். இதில் பேப்பர் ஒன்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ் மொழி தகுதி தேர்வு, அது வந்து நூறு மார்க்ஸ்க்கு வந்து எக்ஸாம் நடக்கும். அதில் நாற்பது மார்க் மினிமம் வாங்கினீங்கன்னா தான் உங்களோட பேப்பர் டூ வந்து வேலிட் பண்ணுவாங்க. இந்த பேப்பர் டூவில் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் ஸ்டடீஸ், மேக்ஸ்ன்னு ரெண்டு இருக்கும். ஜென்ரல் ஸ்டடீஸில் பார்த்தீங்கன்னா நூற்றம்பது கொஸ்டின்ஸ் இருக்கும். மேக்ஸில் பார்த்தீங்கன்னா ஐம்பது கொஸ்டின்ஸ் இருக்கும். இந்த பேப்பர் டூ பார்த்தீங்கன்னா குரூப் டூ எக்ஸாம் மாதிரி உங்களுக்கு ரிட்டன் எக்ஸாமாக நடக்காது. குரூப் ஃபோர் எக்ஸாம் மாதிரி உங்களுக்கு நாலு ஆப்ஷனும் ஒன்று சூஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஆனால் வந்து ஓஎம்ஆர் கிடையாது, சிபிடி, அதாவது கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் தான் நடக்கும். கம்ப்யூட்டரில் வந்து உங்களுக்கு நாலு ஆப்ஷன் ஷோ ஆகும். அதில் வந்து நீங்கள் ஒன்று சூஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இப்போ டூ ஏக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்டர்வியூ கிடையாது, டூக்கு மட்டும்தான் வந்து இன்டர்வியூ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் உங்களுக்கு T N P S C group two, group two A மற்றும் குரூப் ஃபோர் எக்ஸாம் பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சிருக்கும். மூணு எக்ஸாமுக்கு உண்டான டிஃப்ரென்ஸ் என்ன, நம்ம எந்த எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைச்சிருக்கும். இப்போ நீங்கள் டிகிரி முடிச்சவங்களா இருந்தீங்கன்னா நீங்கள் தாராளமாக இந்த மூணு எக்ஸாமுமே படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். டிஎன்பிஎஸ்சி குரூப் டூ ஏவும் ஃபோரும் வந்து ஏறக்குறைய சிலபஸ் வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும். ஜிஎஸ் மட்டும் நீங்கள் குரூப் ஃபோரை விட குரூப் டூ ஏக்கு கொஞ்சம் அதிகமாக படிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா வந்து அது டிகிரி குவாலிஃபிகேஷன், இது வந்து டென்த்து குவாலிஃபிகேஷன். மற்றபடி தமிழ், மேக்ஸ் எல்லாம் வந்து ரெண்டுக்குமே சேம் தான். நீங்கள் வந்து ஒரே நேரத்துலேயே ரெண்டு எக்ஸாமுக்குமே வந்து ப்ரிப்பேர் பண்ணலாம். இந்த மாதிரி டைப்பிங் முடிச்சிருந்தா தான் குரூப் ஃபோருக்கு படிக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டவுட் இருக்கும். டைப்பிங் முடிச்சிருந்தா தான் குரூப் ஃபோருக்கு அப்ளை பண்ணணும்னு கிடையாது. டைப்பிங் முடிச்சிருந்தா நீங்கள் வந்து டைப்பிஸ்ட் போஸ்ட்டுக்கும் அப்ளை பண்ணலாம், விஏஓ, ஜூனியர் அசிஸ்டன்ட் அந்த போஸ்டிங்க்கும் அப்ளை பண்ணலாம். பட் நீங்கள் டைப்பிங் முடிக்கலைன்னா டைப்பிஸ்ட் போஸ்ட்டுக்கு மட்டும் அப்ளை பண்ண முடியாது. மற்றபடி நீங்கள் ஜூனியர் அசிஸ்டன்ட், விஏஓ போஸ்டிங்லாம் வந்து நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணலாம், எக்ஸாம் எழுதலாம்.